மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் விழா. புரட்சித் தலைவி அம்மாவுடைய பிறந்தநாள் விழா என்றாலும் சரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழா என்றாலும் சரி, ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையிலே இந்த விழாக்கள் கொண்டாடப்படும். இந்த 77வது பிறந்தநாள் விழாவை தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி தொடங்கி இன்று வரை வருகின்ற 24ஆம் தேதி வரை தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் மயிலாப்பூரிலும் வேளச்சேரியிலும் தொடர்ந்து நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்ற கழக தொண்டர்கள் ஆர்வத்துடன் அம்மாவுடைய அம்மா இருந்தாலும் மறைந்தாலும் எங்களுடைய நெஞ்சங்களிலே நீங்கா இடம்பெற்றிருக்கின்ற புரட்சித் தலைவி அம்மா அவர்களை நினைவு கூறுகின்ற வகையிலே புரட்சித் தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் விழா என்றாலே அம்மா இருக்கும் போதும் சரி, அம்மாவை யாருமே அம்மா பார்க்க மாட்டாங்க. அம்மா ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, என்னுடைய பிறந்த நாளை எனக்கு பொக்கை கொடுப்பதை காட்டிலும், என்னிடம் நீங்கள் வாழ்த்து சொல்வதை காட்டிலும், பகுதியிலே இருக்கின்ற தமிழகத்திலே இருக்கின்ற ஏழை எளிய மக்களுடைய நலத்திட்டங்களாக அதை பயன்படுத்துங்கள். இன்றல்ல நேற்றல்ல, அவருடைய வாக்கே அப்படித்தான் இருக்கும். ஆனால் நமக்கு எதிர்மறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுடைய பிறந்த நாள், இவருடைய கருணாநிதியுடைய பிறந்தநாள் என்றாலும் சரி, அவருடைய ஸ்டாலினுடைய பிறந்தநாள் என்றாலும் சரி, உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலே நீங்கள் வசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பக்கம் போனால் அண்ணா அறிவாலயம் அவருடைய அலுவலகம், இந்த பக்கம் பார்த்தா ஸ்டாலினுடைய வீடு. ஆனால் உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலே இருக்கின்ற படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், அனைத்து பக்க மக்களும் இந்த பகுதியிலே வசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் பிறந்தநாள் என்றால் வரிசை கட்டி ஒரு அண்டாவை வைத்து உண்டியல் போடுவதுதான். 25,000 ரூபாய்க்கு மேலே போட்டால் கருணாநிதியோட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே 5,000 2,000 போட்டால் போட்டுட்டு லைனில் போட்டுட்டு ஒரு கும்பிடு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்படியாப்பட்ட தலைவர்கள் இருக்கின்ற இந்த நாட்டில் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்தநாள் விழா, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழா, அதனாலே ஒரு விழா போலவே நடக்கிறோம். இது பாருங்கள், 77வது பிறந்தநாள் விழாவை நம்முடைய முசைக் ஜெகதீசன் அவர்களும் பிரான்சிஸ் அவர்களும் ஒரு மாநாடு போல் குறைந்தபட்சம் 2,000-3,000 பேர்களுக்கு நலத்திட்டம், ஆட்டோவிலிருந்து பைக்கிலிருந்து இன்று பாருங்கள் அனைவருக்கும் குறைந்தபட்சம் ஒரு 25 தையல் மிஷின், குறைந்தது ஒரு 2,000 பேருக்கு புடவை, அரிசி மூட்டை, இப்படி எண்ணற்ற திட்டங்களை வழங்குகின்ற இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு எங்களுக்கு வழிவகை செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் எடப்பாடி அவர்கள் துணை போல் இன்று எங்களை இப்படித்தான் நீங்கள் நடத்த வேண்டும். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் வந்தவர். அவர் சாதாரண ஒரு கிராமத்திலே கிளை செயலாளராக உருவாகி, ஒன்றிய செயலாளர் உருவாகி, மாவட்ட கழக செயலாளராகி இன்றைய தமிழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் தமிழகத்தினுடைய முதல்வராகவும் ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு எளிய ஒரு தொண்டன் இன்று தமிழகத்தினுடைய முதல்வராக பணியாற்றி இருக்கிறார். அதுபோல் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறார். இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் கருணாகம் பூந்தது போல் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய மாபெரும் இயக்கம். அந்த இயக்கத்திலே கருணாநிதி என்னைக்கு புகுந்தாரோ அவருக்கு அடுத்து அவருடைய மகன், அதற்கடுத்து இன்னைக்கு அவருடைய மகன் மு க ஸ்டாலின், அதற்கடுத்து உதயநிதி ஸ்டாலின் முடிசூட்டிட்டாரு. முதல்ல என் பையன் அரசியலுக்கே வரமாட்டேன்னாரு. அதற்கடுத்து என் பையனுக்கு எந்த பதவியும் கிடையாது, மந்திரி கிடையாதுன்னாரு, முதல்ல எல்லாம் கிடையாது கிடையாதுன்னா வரும் வரும்னு தான் அர்த்தம். எப்ப அடிக்காத அடிக்காதுன்னா அடிடான்னு அர்த்தம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோப்பாடே அப்படித்தான். இன்று நல்லாக தெரியும், 2021 அவர்கள் எண்ணற்ற வாக்குறுதிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 525 வாக்குறுதிக்கு மேல் கொடுத்து தமிழக மக்களை ஏமாற்றி ஆட்சியில் அமர்ந்தார்கள். அவர்கள் சொன்ன திட்டங்கள் ஏதாவது நிறைவேற்றி இருக்கிறார்களா? எதுவுமே செயல்படுத்தவில்லை. அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை பார்த்தீர்கள் என்றால் நீட் தேர்வு ரத்து, மாணவருடைய கல்விக்கடன் அரசே ஏற்று கடனை அடைக்கும், முதியோர்களுக்கு 1500 ரூபாய், கேஸ் சிலிண்டர் மானியம் 100 ரூபாய், இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லி எதையுமே நிறைவேற்றல. ஆனா ஒரே ஒரு திட்டத்தை நிறைவேற்றினாங்க. என்ன திட்டம்னா அந்த 1000 ரூபாய் திட்டம். அந்த 1000 ரூபாய் திட்டத்தை எப்படி நிறைவேற்றுறாங்க? திராவிட முன்னேற்ற கழக அரசு 2021 ஏப்ரல் மாதம் பதவியேற்றுச்சு. ஆனா 2023 வரைக்கும் இந்த 1000 ரூபாய் கொடுக்கல. செப்டம்பருக்கு மேலதான் அறிவிக்கிறாங்க, நாங்க கொடுக்க போறோம் அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர்ல 2023. 30 மாத காலங்கள். இந்த 30 மாத காலத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன செய்தது? தமிழக மக்கள் மேலே வரி சுமைகளை சுமத்தியது, கரண்ட் விலையை உயர்த்தியது, வீட்டு வரியை உயர்த்தியது, சொத்து வரியை உயர்த்தியது, தண்ணீர் வரியை உயர்த்தியது, கழிவு நீர் வரியை உயர்த்தியது, குப்பை வரியை உயர்த்தியது, கரண்ட் விலையை உயர்த்தியது. இப்படியெல்லாம் உயர்த்தி அன்று 2021 ஒரு கிலோ அரிசி, பொன்னி அரிசி 40 ரூபாய்க்கு வாங்கினீர்கள். இப்பொழுது கேளுங்கள், 70 ரூபா 75 ரூபாய்க்கு மேல நீங்க குறைஞ்சு வாங்க முடியாது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு கிலோ அரிசி நீங்க வாங்கினீர்கள் என்றால் ஒரு நாளைக்கு நீ 30 ரூபாய் அதிகமாக கொடுக்க வேண்டும். அப்போ ஒரு நாளைக்கு 30 ரூபாய் அதிகமாக கொடுத்தால் மாதத்தில் 900 ரூபா, அதுலேயே 1000 ரூபாய் முடிஞ்சு போச்சு. பால் விலை அன்னைக்கு 30 ரூபா லிட்டரு பால், பால் விலையை குறைப்போம் குறைப்போம் சொன்ன இந்த அரசு பால் விலையை குறைச்சிச்சா? குறைக்கவே இல்லை. ஆனா அதற்கு மாறாக பால் விலை ஏற்ற இன்னைக்கு 50 ரூபா பால் விலை. ஒரு லிட்டர் பால் தாய்மார்களே இருக்கின்ற அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும் என்று ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் அந்த குடும்பத்திலே வாங்கினால் அது மாதத்தில் 600 ரூபாய் எக்ஸ்ட்ரா. 1000 ரூபா கொடுக்குறேன் 1000 ரூபா கொடுக்குறேன்னு மார்த்தட்டிக்கிட்டு இருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. 30 மாசமா இந்த மாதிரி விலை உயர்வெல்லாம் ஏற்றி சாதாரண குடும்பத்தினுடைய ஒரு மாதாந்திர ஏற்றப்பட்ட விலை மாதத்திற்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய். ஓரளவுக்கு நடுத்தர குடும்பத்தினுடையதெல்லாம் 25,000க்கு மேல், பெரிய குடும்பங்கள் எல்லாம் குறைஞ்சபட்சம் 50,000க்கு மேல். இப்படி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த 30 ஆண்டு கால 30 மாத காலங்களிலே விலைவாசி உயர்வெல்லாம் ஏற்றி 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி மார்த்தட்டிக்கிட்டு இருக்கு. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழக மக்களை ஏமாற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக கையாளாத அரசு இன்னைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற அவல நிலை ரொம்ப மோசமான நிலை. எங்கு பார்த்தாலும் chennai யிலே வானொலியிலே அறிக்கை வருகின்ற மாதிரி இன்று வெப்பநிலை இவ்வளவு, நாளை வெப்பநிலை இவ்வளவு என்று அறிக்கை விடுகிறது மாதிரி இன்று தமிழகத்திலே கொலை இவ்வளவு, இன்று கஞ்சா கடத்தல் இவ்வளவு, போதைப் பொருள் இவ்வளவு, கற்பழிப்பு இவ்வளவு என்று பட்டியலிடுகின்ற நிலைமைதான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு காலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பக்கத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த பக்கத்தில் இப்பதான் சொன்னேன், ரெண்டு தெரு ஒரே தெரு தான் முதலமைச்சர் இருக்கிற வீடு, இந்த பக்கத்தில் அண்ணா அறிவாலயம். போன வெள்ளிக்கிழமை இதே தெரு, இந்த திருவள்ளுவர் தெரு முனையில பாரதி தெருல ஒரு கொலை. ஏன் அந்த கொலை நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அங்க ஒரு தர்பீஸ் விற்கிறாராம், அவர்கிட்ட போய் ஒரு திமுக காரன் மாமூல் கேட்கறது. அவனே தர்பீஸ் விற்று ரோட்ல போட்டு விற்கிறான். ரோட்ல போட்டு விற்கிறவன்ட்ட போய் நீ போய் மாமூல் கேட்டா விடுவானா? அந்த அளவிற்கு கொலையினாலே ரொம்ப சர்வசாதாரணமாயிருச்சு. அதற்கடுத்து மறுநாள் திங்கக்கிழமை கோட்டூர்புரத்தில் ரெட்டை கொலை. தினமலர் பார்த்தீங்கன்னா இது கொலை நகரமா தலைநகரமா கொலை நகரமான்னு ஒரு கட்டிங்க. அவ்வளவு தலைக்கு ஒரு கேவலமான ஒரு அரசு இங்க நடந்துகிட்டு இருக்கு. இந்த முதலமைச்சர் இருக்காரு, அதுக்கு தான் எங்க அண்ணன் அப்பப்பா சொல்லுவாரு, அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்கள், இவர் பொம்மை முதல்வர், இந்த பொம்மை முதல்வருக்கு எது சொன்னாலும் எது நடந்தாலும் கேட்காதுன்னு. அந்த அளவிற்கு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலவரம் இருந்துகிட்டு இருக்கு. தமிழகத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களுடைய குறைகளை தீர்க்கிறேன் என்று வந்த இந்த அரசு எதையுமே செய்யலை. ஆனா இன்னைக்கு இருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தல்ல ரெண்டல்ல எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்துச்சு ஒரு பிரச்சனை.
ஒரு பாலியல் தொந்தரவு. அந்த சார் யாரு யாருன்னு கேட்டால் இது வரைக்கும் அந்த சாரை பற்றியே பேசலை. ஒரு பெரிய கல்லூரி இங்கே மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டே எங்கள் இதில் அனுப்பிச்சிருக்காங்க. ஐடிவி இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஐடிவியில் பார்த்தா இன்னைக்கு எத்தனை இடத்துல கற்பழிப்பு நடந்திருக்குன்னு, குறைஞ்சபட்சம் ஒரு 25 இடத்துல அந்த கற்பழிப்பு சம்பவம் அந்த அளவிற்கு. ஆனால் இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா என்னை அப்பான்னு சொல்லு, இவர் இது சின்ன பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போகும்போது அதுகளுக்கு என்ன தெரியும், குறைஞ்சது ஒரு 5 வயசு 6 வயசு படிக்கிறவன் என்னை அப்பான்னு சொல்லு. என்ன அப்பான்னு சொல்ற வயசாயா உனக்கு? 72 வயசுல யாரையாச்சும் ஒருத்தர் போய் அப்பான்னு சொல்லுவாங்களா? ஒரு முதல்வர் நீ ஒன்று தாத்தா ஆயிட்டா, நீ இன்னைக்கு உன்னுடைய பேரனுக்கு கல்யாணம் போனா பாட்டனாக போற நிலைமையில இருக்கிற ஆளு அப்பான்னு சொல்லுனா அப்புறம் எவ்வளவு ஒரு வக்கரமான புத்தி பாருங்களேன். சரி, ஒரு குழந்தைய போய் யாராச்சும் இன்னைக்கு இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற தாய்மார்கள் எல்லாம் ஒரு மாமான்னு சொன்னா ஒத்துக்குருவாங்க, ஒரு தாத்தான்னு சொன்னா ஒத்துக்குவாங்க, அண்ணன் சொன்னா ஒத்துக்குவாங்க, பெரியப்பான்னு சொன்னா ஒத்துக்குவாங்க, சித்தப்பான்னு சொன்னா ஒத்துக்குவாங்க. அப்பான்னா எந்த தாய்மாராச்சும் விடுவாங்களா? எந்த தாய்மாராச்சும் ஒத்துக்குற? யாரையாச்சும் ஒருத்தர் போய் அப்பான்னு சொன்னா யாரு பெத்த பிள்ளைக்கு யாருடா அப்பான்னு கேட்பாங்க. அதே மாதிரிதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்படி இந்த பழக்கம் வந்துச்சுன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல. அண்ணன் edapadiyar அண்ணன் 4 ஆண்டு காலமும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 5 ஆண்டு காலமும் செய்யப்பட்ட திட்டங்கள் அவ்வளவுக்கு தன்னுடைய பேரை வச்சுக்கிறது. அதெல்லாம் யாரா பேக்கிறதுக்கு தான் வந்து அப்பான்னு சொல்றாருல, அதே மாதிரி இந்த 4 ஆண்டு காலங்களில் எந்த ஒரு புது திட்டமும் இங்கே உருவாகவே இல்லை. உருகாம இருந்துட்டு அந்த திட்டங்களுக்கு வந்து தான் பேர் வைக்கிறீங்கள, எல்லா திட்டங்களுக்கும் பேர் வச்சு கட் பண்றத வேலை, திறப்பு விழா நடத்துறத வேலை. ஒரு திட்டமாச்சும் ஒரு 100 கோடி ரூபாயில உருவாக்கி 100 கோடி ரூபாய் இந்த நிதியை ஒதுக்கி இந்த திட்டம் அனைத்து திராவிட முன்னேற்ற கழக காலத்தில் உருவாக்கப்பட்ட திட்டம்னு ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உருவாக்கப்பட்டதான் அத்தனை வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகளும், அத்தனை மேம்பாலங்களும், அத்தனை அலுவலகங்களும், ஆனால் அத்தனை பஸ் ஸ்டாண்டுகளும் எல்லாமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தான். அந்தனுடைய பழக்கம் இருக்கு பாருங்க, அந்த பழக்கம் தான் அடுத்தவன் பெத்த பிள்ளைய தான் பிள்ளைன்னு அப்பான்னு சொல்ல சொல்ற புத்தி, அந்த புத்தி வந்துருச்சு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு. ஆதலால் அண்ணன் அவர்கள் நல்ல கருத்துக்களை கூறுவதற்கு இருக்கிறார்கள். ஆனால் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாய்ப்பினை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.